அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி பொடி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த ரேஷியோவில் ஒரு தடவை இதே மாதிரி இட்லி பொடி செஞ்சு கொடுத்து பாருங்கள். எந்த டிஃபனுக்குனாலும் இதை தான் வேணும்னு கேட்பாங்க. இந்த மாதிரியே நீங்கள் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு நாற்பது வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன், நீட்டு மிளகா. இப்போ அதை காம்பை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக நீங்கள் கையை வச்சு பிச்சிங்கன்னா கையோடு வந்துடும். உள்ளே உள்ள விதையும் உதிர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கத்திரிக்கோலை வச்சு காம்போட முனையை மட்டும் கட் பண்ணிக்கோங்க, விதையெல்லாம் உதிராமல் இருக்கும். நாற்பது வரமிளகா கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். கூடவே கொஞ்சம் கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இட்லி பொடிக்கு தேவையான அளவு உப்பும் எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளர் காட்டினேன் இல்லையா, அந்த சைஸ் டம்ளரில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு ஒன்றரை டம்ளர்னால் கடலைப்பருப்பு ஒரு டம்ளர், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரேஷியோவில் பார்த்து போட்டுக்கலாம். அதே சைஸ் டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு வெள்ளை எள்ளு, நீங்கள் வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் போட்டுக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். டக்கு டக்குன்னு நம்ம பண்ணிடலாம். கடாயில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு ட்ராப் மட்டும் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச கட்டி பெருங்காயத்தை அதில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு கட்டி பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததும் அதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயே போதும், எக்ஸ்ட்ரா எண்ணெய்லாம் விட வேண்டாம். அந்த ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டோம்ல அதுவே போதும். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா அதை நாற்பது நீட்டு வரமிளகாய் உள்ளே சேர்த்துடலாம். கூடவே தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருந்தோம், அதையும் உள்ளே ஆட் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி உப்போடு சேர்த்து வரமிளகாயை நம்ம வறுக்கும்போது மிளகா நெடி அடிக்காமல் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். ரொம்ப வந்து மிளகா கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து வறுக்கக்கூடாது. ஜஸ்ட் அந்த மிளகா கிறிஸ்பானாலே போதும், கலரும் மாறக்கூடாது. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மிளகாயும் கொஞ்சம் கிறிஸ்பாக இருக்குது. இந்த அளவுக்கு மிளகாயை வறுத்து அதை வந்து தனியாக ஒரு இதில் நம்ம எடுத்து வச்சுருவோம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எள்ளை தான் வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். கால் டம்ளர் அளவுக்கு எள்ளு போட்டிருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா படபடன்னு வெடித்து வரணும். அதையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எள்ளு வந்து நல்லா படபடன்னு வெடித்து வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் எள்ளையும் வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்தது வந்து நம்ம கடாயில் உளுத்தம்பருப்பை தான் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பை நம்ம தனியாக தான் வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா உளுத்தம்பருப்பு வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் வறுபட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம கடலைப்பருப்பை சேர்க்கலாம். ரெண்டையும் ஒன்றா போட வேண்டாம். இல்லைனா ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு வறுபட்டு உளுத்தம்பருப்பு வறுபடாது. அதனால் உளுத்தம்பருப்பை போட்டு கொஞ்சம் வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்தா கடலைப்பருப்பையும் உள்ளே சேர்த்துட்டு இப்போ ரெண்டையும் சேர்த்து நம்ம வறுத்து விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் வறுபடுறதுக்கு டைம் ஆகும். மிதமான சூட்லேயே வச்சுட்டு நல்லா பருப்பு வாசனை வந்து நிறம் மாறி வரணும். அது வரைக்கும் மெதுவாக லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டு வரணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டு வந்திருக்கு, ரெண்டு பருப்பும். இப்போ அதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம்.
இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கடாயில் நம்ம எடுத்து வச்ச ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை சேர்த்துடலாம். கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்து விட்டுருங்க. வறுத்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டிலே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை நல்லா வறுபட்டு வந்துடும். நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருந்த வரமிளகா, பெருங்காயம் இதை தனியாக வச்சுக்கோங்க. மீதி இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைக்க போகிறோம். அதுவும் தனியாக இருக்கட்டும். ஏன்னா வரமிளகா பெருங்காயத்தை வந்து எல்லாத்தோட சேர்த்து போட்டு அரைக்க முடியாது, சரியாக அரைப்பட்டு மசிஞ்சு வராது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் கூலாக எடுத்து நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம வறுத்த கட்டி பெருங்காயத்தையும் கூடவே வரமிளகா உப்பு சேர்த்துருந்தோம்ல, அது ரெண்டை மட்டும்தான் முதல்ல நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் எல்லாத்தையும் போட்டு அரைக்கும் போது எல்லாமே நல்லா மசிஞ்சு அரைஞ்சி வந்துடும். முதல்ல அது ரெண்டையும் பொடி பண்ணி எடுத்துகிட்டு இப்போ அதில் நம்ம வறுத்து வச்சுருந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பை சேர்த்தாச்சு. கூடவே நம்ம எள்ளை வறுத்து வச்சுருந்தோம், அதையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம கிறிஸ்பாக இருக்குது பாருங்கள் கருவேப்பிலையை அந்த கடாய் சூட்டுலேயே வச்சுருந்தோம். கருவேப்பிலை பாருங்கள் இந்த அளவுக்கு நொறுங்க வரணும். இப்படி நொறுங்க வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்டேஜ் வந்தோடனே அதையும் போட்டு நம்ம அதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கூடவே நான் இப்போ இதில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் வெல்லத்தையும் சேர்த்துட்டு ஜஸ்ட் பல்ஸ் மோடில் ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கிறேன். அவ்வளோ கலர்ஃபுல்லான சூப்பரான இட்லி பொடி தயாராயாச்சு. நான் இன்றைக்கி கொஞ்சம் நைஸாக தான் அரைச்சிருக்கேன். வேணுங்கிறவங்க கொஞ்சம் கொரகொரப்பாக வேணும்னா நீங்கள் அந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம், உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ. அவ்வளோதான், நம்ம இட்லி பொடியை வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். அதை வந்து நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு கொட்டி கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இட்லி தோசை டிஃபனுக்கெல்லாம் வச்சு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் தோசை தான் பண்ணியிருக்கோம், ரவா தோசை ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு நம்ம ரெடி பண்ண இட்லி பொடியில் நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டு அதில் வந்து நான் இன்றைக்கி செக்கு நல்லெண்ணெய் தான் விட போகிறேன். ஒரு குழி குளித்து செக்கு நல்லெண்ணெயை விட்டு கலந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரேஷியோவில் இட்லி பொடியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thank you.